இதுவரைக்கும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. அப்படியே பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானையும் பிரஸ் பண்ணுங்க.
இன்றைய நாள் மே 1ஆம் தேதி 2025 வியாழக்கிழமை, விஸ்வாவசு வருடம் சித்திரை மாதம் 18ஆம் திருநாள். இன்றைக்கி யாருக்கு சந்திராஷ்டமம்னு பார்த்தீங்கன்னா, இன்று இரவு 7:26 வரைக்கும் விசாக நட்சத்திரத்துக்கும் அதுக்கு பின்பு அனுச நட்சத்திரத்துக்கும் சந்திராஷ்டமம் நடக்குதுங்க. சரி வாங்க, இன்னைக்கான ராசி பலனை பார்ப்போம். மேஷம் ராசி நண்பர்களே, நீண்ட நாள் பிரச்சனைகள் குறையும். சிந்தனையின் போக்கில் தெளிவு ஏற்படும். புதிய செயல்களில் கவனம் வேண்டும். எதிர்ப்புகளால் இருந்து வந்த தாமதம் விலகும். திடீர் வரவுகளின் மூலம் மேன்மை உண்டாகும். வியாபாரம் தொடர்பான பணிகளில் மாற்றம் ஏற்படும். வாழ்க்கை துணைவரை பற்றிய புரிதல் உண்டாகும். மொத்தத்தில் இன்று சுபம் நிறைந்த நாள். அஸ்வினி நட்சத்திரம் தெளிவு ஏற்படும். பரணி நட்சத்திரம் மேன்மை உண்டாகும். கிருத்திகை நட்சத்திரம் புரிதல் உண்டாகும். இன்று உங்களுக்கான அதிர்ஷ்ட திசை கிழக்கு. அதிர்ஷ்ட எண் 1. அதிர்ஷ்ட நிறம் சிவப்பு நிறம். ரிஷபம் ராசி நண்பர்களே, மனதில் நினைத்த பணிகளை செய்து முடிப்பீர்கள். உத்தியோகம் நிமித்தமான பயணங்கள் ஏற்படும். உறவினர்களின் வழியில் அனுசரித்து செல்லவும். எதிர்காலம் தொடர்பான முதலீடுகள் மேம்படும். புதிய நபர்களின் அறிமுகம் உண்டாகும். புதுவிதமான உணவுகளில் ஆர்வம் ஏற்படும். பார்வை தொடர்பான பிரச்சனைகள் குறையும். மொத்தத்தில் இன்று வெற்றி நிறைந்த நாள். கிருத்திகை நட்சத்திரம் பயணங்கள் ஏற்படும். ரோகிணி நட்சத்திரம் முதலீடுகள் மேம்படும். மிருகசீஷம் நட்சத்திரம் பிரச்சனைகள் குறையும். இன்று உங்களுக்கான அதிர்ஷ்ட திசை தெற்கு. அதிர்ஷ்ட எண் 3. அதிர்ஷ்ட நிறம் இள மஞ்சள் நிறம். மிதுனம் ராசி நண்பர்களே, சூழ்நிலை அறிந்து கருத்துக்களை வெளியிடவும். சிந்தனைகளில் ஒருவிதமான தடுமாற்றம் ஏற்படும். வரவுகள் கிடைப்பதில் தாமதம் உண்டாகும். தம்பதிகளுக்குள் சிறு சிறு விவாதங்கள் தோன்றி மறையும். வேலையாட்களால் அலைச்சல்கள் ஏற்படும். சக ஊழியர்களிடத்தில் பொறுமை வேண்டும். மொத்தத்தில் இன்று பிரீதி நிறைந்த நாள். மிருகசீஷம் நட்சத்திரம் தடுமாற்றம் ஏற்படும். திருவாதிரை நட்சத்திரம் வாதங்கள் மறையும். புனர்பூசம் நட்சத்திரம் பொறுமை வேண்டும். இன்று உங்களுக்கான அதிர்ஷ்ட திசை வடக்கு. அதிர்ஷ்ட எண் 9. அதிர்ஷ்ட நிறம் சிவப்பு நிறம்.
கடகம் ராசி நண்பர்களே, நினைத்த பணிகளில் அலைச்சல் உண்டாகும். பழைய கடன் சார்ந்த பிரச்சனைகள் குறையும். வாகனம் சார்ந்த பயணத்தில் பொறுமை வேண்டும். மற்றவர்களின் தனிப்பட்ட விஷயங்களில் தலையிடுவது குறைத்து கொள்ளவும். நீண்ட நேரம் கண் விழிப்பதை தவிர்த்து கொள்ளவும். வியாபாரத்தில் சகிப்புத்தன்மையுடன் செயல்படவும். உத்தியோகத்தில் ஒருவிதமான சோர்வு உண்டாகும். மொத்தத்தில் இன்று ஆதரவு நிறைந்த நாள். புனர்பூசம் நட்சத்திரம் அலைச்சல்கள் உண்டாகும். பூசம் நட்சத்திரம் பொறுமை வேண்டும். ஆயில்ய நட்சத்திரம் சோர்வான நாள். இன்று உங்களுக்கான அதிர்ஷ்ட திசை மேற்கு. அதிர்ஷ்ட எண் 2. அதிர்ஷ்ட நிறம் மஞ்சள் நிறம். சிம்மம் ராசி நண்பர்களே, மனதளவில் இருந்து வந்த குழப்பங்களுக்கு தெளிவு பிறக்கும். சகோதரர்களால் அனுகூலம் உண்டாகும். சுப காரியங்களில் இருந்து வந்த பிரச்சனைகள் விலகும். படிப்பில் ஆர்வம் உண்டாகும். உடல் ஆரோக்கியம் சிறப்பாக இருக்கும். வியாபாரத்தில் சில சலுகைகளால் ஆதாயம் அடைவீர்கள். உத்தியோகத்தில் முன்னேற்றம் ஏற்படும். மொத்தத்தில் இன்று புகழ் நிறைந்த நாள். மகம் நட்சத்திரம் தெளிவு பிறக்கும். பூரம் நட்சத்திரம் ஆர்வம் உண்டாகும். உத்திரம் நட்சத்திரம் முன்னேற்றம் ஏற்படும். இன்று உங்களுக்கான அதிர்ஷ்ட திசை கிழக்கு. அதிர்ஷ்ட எண் 1. அதிர்ஷ்ட நிறம் இள சிவப்பு நிறம். கன்னிராசி நண்பர்களே, சிறுதூர பயணங்களால் ஆதாயம் ஏற்படும். விருப்பமான உணவுகளை உண்டு மகிழ்வீர்கள். பொழுதுபோக்கு விஷயங்களில் ஆர்வம் உண்டாகும். உடல் ஆரோக்கியம் மேம்படும். காரிய தடைகளை வெற்றி கொள்வீர்கள். பத்திரிகை துறையில் சாதகமான சூழல் அமையும். புதுவிதமான அணில்களை வாங்கி மகிழ்வீர்கள். மொத்தத்தில் இன்று நலம் நிறைந்த நாள். உத்திரம் நட்சத்திரம் ஆதாயம் ஏற்படும். அஸ்தம் நட்சத்திரம் ஆரோக்கியம் மேம்படும். சித்திரை நட்சத்திரம் புதுமையான நாள். இன்று உங்களுக்கான அதிர்ஷ்ட திசை தெற்கு. அதிர்ஷ்ட எண் 3. அதிர்ஷ்ட நிறம் இள நீல நிறம். துலாம் ராசி நண்பர்களே, மனதளவில் புதிய பாதைகள் புலப்படும். மறதி சார்ந்த பிரச்சனைகள் குறையும். கணவன் மனைவிக்கிடையே அந்யோன்யம் ஏற்படும். முக்கிய முடிவுகளில் பொறுமை வேண்டும். நெருக்கமானவர்களுக்கு தேவையான உதவிகளை செய்து மகிழ்வீர்கள். எதிலும் சுறுசுறுப்பின்றி செயல்படுவீர்கள். குடும்பத்தில் விட்டு கொடுத்து செல்லவும். மொத்தத்தில் இன்று உழைப்பு நிறைந்த நாள். சித்திரை நட்சத்திரம் பிரச்சனைகள் குறையும். சுவாதி நட்சத்திரம் பொறுமை வேண்டும். விசாக நட்சத்திரம் விட்டு கொடுத்து செல்லவும். இன்று உங்களுக்கான அதிர்ஷ்ட திசை கிழக்கு. அதிர்ஷ்ட எண் 2. அதிர்ஷ்ட நிறம் இள சிவப்பு நிறம்.
விருச்சிகம் ராசி நண்பர்களே, பலதரப்பட்ட சிந்தனைகளால் மன அமைதி குறையும். காப்பீடு துறைகளில் ஆதாயம் ஏற்படும். பயணங்களால் அலைச்சலும் மாற்றமும் பிறக்கும். மற்றவர்கள் கூறும் கருத்துகளில் சிந்தித்து செயல்படவும். செயல்பாடுகளில் சிறு சிறு தாமதங்கள் உண்டாகும். அஞ்ஞான விஷயங்களில் ஆர்வம் ஏற்படும். மொத்தத்தில் இன்று அமைதி வேண்டிய நாள். விசாக நட்சத்திரம் ஆதாயம் ஏற்படும். அனுசம் நட்சத்திரம் சிந்தித்து செயல்படவும். கேட்டை நட்சத்திரம் ஆர்வம் ஏற்படும். இன்று உங்களுக்கான அதிர்ஷ்ட திசை வடமேற்கு. அதிர்ஷ்ட எண் 9. அதிர்ஷ்ட நிறம் சிவப்பு நிறம். தனுசு ராசி நண்பர்களே, மனதளவில் புதிய தன்னம்பிக்கை பிறக்கும். விலை உயர்ந்த பொருட்கள் மீது ஆர்வம் ஏற்படும். அடுத்தவர்களுக்கு உதவுவதில் கவனம் வேண்டும். உயர்கல்வியில் இருந்து வந்த குழப்பம் குறையும். மனதிற்கு மகிழ்ச்சியான செய்திகள் கிடைக்கும். பலம் மற்றும் பலவீனங்களை புரிந்து கொள்வீர்கள். வியாபாரம் தொடர்பான பணிகளில் சில உதவிகள் கிடைக்கும். மொத்தத்தில் இன்று நன்மை நிறைந்த நாள். மூலம் நட்சத்திரம் தன்னம்பிக்கை பிறக்கும். பூராடம் நட்சத்திரம் குழப்பம் குறையும். உத்ராடம் நட்சத்திரம் உதவிகள் கிடைக்கும். இன்று உங்களுக்கான அதிர்ஷ்ட திசை தென்மேற்கு. அதிர்ஷ்ட எண் 2. அதிர்ஷ்ட நிறம் வெள்ளை நிறம். மகரம் ராசி நண்பர்களே, எதிர்பாராத சில உதவிகள் மூலம் மேன்மை உண்டாகும். தொழில் தொடர்பான முயற்சிகளில் முன்னேற்றம் கிடைக்கும். ஆன்மீகம் தொடர்பான எண்ணங்கள் மேம்படும். எதிர்பாராத சில உதவிகளின் மூலம் மாற்றங்கள் ஏற்படும். நீண்ட நாட்களாக எண்ணிய எண்ணம் நிறைவேறும். ஆராய்ச்சி சார்ந்த பணிகளில் நுணுக்கமான சில விஷயங்களை அறிவீர்கள். மொத்தத்தில் இன்று இன்பம் நிறைந்த நாள். உத்திராடம் நட்சத்திரம் மேன்மை உண்டாகும். திருவோணம் நட்சத்திரம் மாற்றங்கள் ஏற்படும். அவிட்டம் நட்சத்திரம் நுணுக்கங்களை அறிவீர்கள். இன்று உங்களுக்கான அதிர்ஷ்ட திசை தென்கிழக்கு. அதிர்ஷ்ட எண் 1. அதிர்ஷ்ட நிறம் சாம்பல் நிறம். கும்பம் ராசி நண்பர்களே, வரவுக்கு ஏற்ப செலவுகளும் இருக்கும். அரசு வழி செயல்களில் பொறுமை வேண்டும். புத்திசாலித்தனமாக செயல்பட்டு நினைத்ததை முடிப்பீர்கள். தொழில் சம்பந்தமான பயணங்களால் அலைச்சல் அதிகரிக்கும். வருமானத்தை உயர்த்துவதற்கான எண்ணங்கள் உண்டாகும். இலக்கிய பணிகளில் ஆர்வம் ஏற்படும். குடும்பத்தினரின் எண்ணங்களை புரிந்து கொள்வீர்கள். மொத்தத்தில் இன்று திறமை வெளிப்படும் நாள். அவிட்டம் நட்சத்திரம் பொறுமை வேண்டும். சதயம் நட்சத்திரம் அலைச்சல் அதிகரிக்கும். பூரட்டாதி நட்சத்திரம் ஆர்வம் ஏற்படும். இன்று உங்களுக்கான அதிர்ஷ்ட திசை கிழக்கு. அதிர்ஷ்ட எண் 6. அதிர்ஷ்ட நிறம் வெளிர் பச்சை நிறம்.
மீனம் ராசி நண்பர்களே, நுணுக்கமான விஷயங்களை புரிந்து கொள்வீர்கள். திருப்பணி சார்ந்த விஷயங்களில் ஆர்வம் ஏற்படும். உங்களின் மீதான நம்பிக்கையில் மாற்றம் உண்டாகும். திடீர் செலவுகளால் நெருக்கடிகள் ஏற்படும். விதிமுறைகளுக்கு கட்டுப்பட்டு செயல்படவும். குடும்ப பெரியோர்களிடத்தில் அனுசரித்து செல்லவும். வித்தியாசமான கற்பனைகள் மனதில் மேம்படும். மொத்தத்தில் இன்று குழப்பம் மறையும் நாள். பூரட்டாதி நட்சத்திரம் புரிதல் உண்டாகும். உத்திரட்டாதி நட்சத்திரம் நெருக்கடியான நாள். ரேவதி நட்சத்திரம் அனுசரித்து செல்லவும். இன்று உங்களுக்கான அதிர்ஷ்ட திசை தெற்கு. அதிர்ஷ்ட எண் 7. அதிர்ஷ்ட நிறம் பழுப்பு நிறம். நன்றி, வணக்கம்.
மேலும் தகவலுக்கு எங்கள் சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி.